வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம மனம் ஒரு மாயை, அதை பத்தி தான் பார்க்க போறோம். மனம் ஒரு மாயை. நம் மனம் பல செயல்களால் ஒவ்வொரு எண்ணங்களால் ஏற்படுத்தப்பட்டது. நம்ம மனம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல நிலைத்து இருக்காது. நாம நம்மளை ஒருத்தவங்க உயர்த்தி பேசும்போது விழிப்போட இருக்கணும். இதுவே அவங்க நம்மளை தாழ்த்தி வேற நம்மளை யாராவது ஒருத்தவங்க தாழ்த்தி பேசுனா அப்போ நாம அமைதியா இருக்கணும். உயர்த்தி பேசும்போதும் சரி, தாழ்த்தி பேசும்போதும் சரி, அந்த இடத்துல நம் மனதை இந்த மாயையிலேருந்து விடுவிக்கணும். இதை புத்தர் அழகா சொல்லுவாரு, தன்னை உணர்ந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை உணர்ந்தவன் கோபப்பட மாட்டான், இந்த இரண்டையும் உணர்ந்தவன் வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நாம தன்னை உணர்ந்துட்டோம் அப்படின்னா ஆசை அப்படின்றதே இருக்காது. இந்த உலகத்துல தோன்ற மாயை எல்லாமே என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஆசை, பற்று, அதை வச்சுதான் நம்ம எண்ணங்கள் எல்லாமே தோன்றுது இல்லையா? இந்த மா உலகமே ஒரு மாயை அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள்லாம். ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே இங்க வந்து முடிவே கிடையாது. எல்லை இல்லாத ஒரு பொருளை தேடிதான் நம்ம எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். எல்லை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மாயை எல்லா எல்லா இடத்துலையும் எல்லா பொருள்களையும் எல்லா செயல்களையும் ஏதோ ஒன்றை தேடி தானே நம்ம போயிட்டு இருக்கோம். எண்ணங்கள் நிரம்பியது வாழ்க்கை. அந்த எண்ணத்தை நாம எப்படி சிறப்பாக நிர்வகிக்கணும் அப்படின்னு தெரியணும் இல்லையா? இதை நான் ஒரு அழகான கதை மூலியமா சொல்றேன். தர்மர் தர்மரும் துரியோதனனும் சிறு வயதா இருக்கும்போது ஒரு ஆசிரமத்துல வில்வித்தை கத்துக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு ஆஹ் வரும்போது தர்மர் என்ன பண்றாருன்னா நடந்து வந்துட்டு இருக்காரு தேரை விட்டுட்டு. அப்ப துரியோதனனுக்கு சந்தேகம், இவர் ஏன் நடந்து போறாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, நீ ஏன் நடந்து வர அப்படின்னு. நான் இந்த நாட்டை ஆள போறேன், அதனால இந்த இடத்துல நான் என் பாதம் தரையில படுற மாதிரி நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு துரியோதனன் மனதுல நினைக்கிற, நாம தானே நாட்டை ஆள போறோம், இவர் நாட்டை ஆள போறதா சொல்றாரு அப்படின்னு நாமளும் நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இறைச்சி கடையை திறந்து வச்சு ஒரு நபர் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கார். அப்ப தர்மர் அதை பார்த்தோன்னே, உயிர் வதை செய்வது பாவம் இல்லையா, ஏன் வேற தொழில் இல்லையா, இவர் ஏன் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த உயிர்களுக்காக இறக்கப்பட்டுக்கிட்டே இவர் நடந்து வர்றார். அப்ப பார்த்து அந்த மாமிச துண்டுகளை சின்ன சின்னதா வெட்டி அங்க நிக்கிற நாய்க்கும் காக்கைகள் அந்த மாதிரி உள்ள எல்லா பறவைகளுக்கெல்லாம் அவர் போட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே உம் பாவம் செய்யற தொழிலா இருந்தா கூட உயிர்கள் மேல கருணை இருக்கு, பரவாயில்லைன்னு இவர் நினைச்சிட்டே நடந்து வர்றார். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோடனே ரெண்டு பேரும் வேறு வேற திசையில போயிடுறாங்க.
இப்ப தர்மர் மனசுல தோணுது, நமக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, அவங்க அவங்க தொழில் அவங்க அவங்களுக்கு இல்லையா, நாம ஏன் இதை அப்படி நினைக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் மனதுல அந்த சந்தேகம் வந்ததை வந்து கண்ணன்ட்ட கேட்கிறார். ஏன் எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வரணும், அவரோட வேலையை அவர் செய்தாரு, இது எனக்கே இப்படி ஒரு தப்பான எண்ணம் வந்துச்சு அப்படின்னு. அதுக்கு கண்ணன் ரொம்ப அழகா கேட்டாராம், உன் பக்கத்துல யார் இருந்தா அப்படின்னு. துரியோதனன் தான் இருந்தான் அப்படின்னு இவர் சொன்னோன்னே, உன்னோட மனம் வந்து அந்த இடத்துல மாயையில சிக்கிடுச்சு. துரியோதனனே ஒரு மாயை தான். ஏன்னா அவனோட எண்ணங்கள் முழுக்க ஏதோ ஒண்ணு நாட்டை ஆள போறோம், ஏதோ ஒண்ணு செய்ய போறோம் அப்படின்ற ஒரு மாயையிலே இருக்கிறதுனால அவன் மனம் அந்த இடத்துல மாயையில இருக்கு. அவனோட நீ ஒத்து நடந்து வந்ததுனால அவனோட எண்ணங்களும் உன்னோட எண்ணங்களும் சேர்ந்து வந்ததுனாலதான் அந்த மாயையில சிக்கினதுனாலதான் உனக்கு அப்படி ஒரு தவறான எண்ணம் வந்தது அப்படின்னு சொன்னாராம். இதுல நம்ம அழகா தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம் மனம் யாரோடு ஒத்து போகிறதோ அப்படின்னு. ஏன் நம் நம்ம வந்து நாம ஒரு இடத்துக்கு வெளியில போகிறோம், அப்ப யாராவது ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா நமக்கு தேவையே இல்லைன்னா கூட அப்போ நம்ம வந்து அதை அவங்க வாங்குறாங்களே அப்படின்னு போய் அந்த மாயையில நம்மளும் சிக்கிடுவோம். அப்ப நம்ம தேவையில்லாம பொருள் செலவு, அலைச்சல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மாட்டிப்போம். இதை பாரதி அழகா சொல்லுவாரு, மறைவது வாழ்க்கை, துன்பமோடு இன்பம் வெறுமை, இந்த மூன்றில் எது வாரினும் கண்மூடி இருப்பது பரமசிவ முக்தி அப்படின்னு சொல்லுவாரு பாரதி அழகா. அதாவது எந்த துன்பம் வருதோ இன்பம் வருதோ இல்லை வெறுமை, வாழ்க்கையில ஒவ்வொரு நேரத்துல நமக்கு அந்த மாயையில சிக்கி வெறுமையா இருக்கும், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி எது வந்தாலும் கூட இது எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே ஒரு நேரத்துல ஒரு மாயை அப்படின்னு நம்ம கண்மூடி அந்த தெய்வத்தை நினைக்கும் போது நிச்சயமா அது மாறிடும் அப்படின்னு அழகா சொல்றாரு. வாழ்க்கையில நாம எவ்வளவோ போராட்டங்களை சந்திச்சிருப்போம், எவ்வளவோ சந்தோஷங்களையும் பார்த்திருப்போம். ஆனா அந்த சந்தோஷங்கள் மகிழ்ச்சி எல்லாமே இறைவனால கொடுக்கப்பட்டது அப்படின்னு நமக்கு வரக்கூடிய ஆனந்தத்தையும் நமக்கு வரக்கூடிய துன்பத்தையும் ஒரே நிலையில இருந்து பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு மாயையில நம்ம சிக்க முடியாது. இதை நான் ஒரு அழகான கதை மூலியமா சொல்றேன். ஒரு ஞானியை பார்க்கறதுக்கு ஒரு மனிதர் வரார். அப்போ அந்த ஞானி கிட்ட ஒரு குரங்கு இருக்கு. அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னா, இவர் இந்த ஞானி என்னென்ன வேலையெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் அந்த குரங்கு செய்துகிட்டே வருது. இதை பார்க்கும்போது மனிதர் பார்க்க வந்த அந்த நபர் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட இவரை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ அந்த ஞானி சொல்றார், அவருக்கு உணவு பரிமாறு அப்படின்னு சொல்றார். உடனே முதல்ல கொண்டு வந்து தண்ணி வைக்குது. அப்ப அந்த ஒரு கோல் எடுத்து ஒரு குச்சி எடுத்து அந்த குரங்கு மண்டையில படாருன்னு அடிக்கிறார். உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டு வந்து இலை போடுது, அப்பயும் ஒரு அடி படாருன்னு அடிக்கிறார். இதே மாதிரி அவர் சாதம் கொண்டு வந்து போடும்போது குழம்பு ஊற்றும் போது எல்லா இடத்துலையும் அவர் அடிச்சுக்கிட்டே இருக்கார். இதை பார்க்க பார்த்த அந்த நபர் வந்து சொல்றாரு, ஏன் சாமி அதுதான் எல்லா வேலையும் செய்யுது, அப்புறம் ஏன் அதை அடிக்கிறீங்க, விட்டுடுங்க, பாவமா இருக்கு அப்படின்னு.
உடனே ஞானி ஒண்ணுமே சொல்லல, அந்த குச்சியை மறைச்சு வச்சுட்டார். ஏன்னா ஞானிகள் பேச மாட்டாங்க, செயலால தான் காமிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த குரங்கு வந்து இவரை பின்னாடியிலேருந்து ஏறி போய் தலையில உட்காந்துக்கிட்டு அது அவர் சாப்பிடும்போது அவர் காதை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி கிள்றது, அதுக்கப்புறம் அந்த வாளை கொண்டு வந்து சாப்பாட்டுல போட்டு ஆட்டுது. இதை பார்த்த உடனே அவருக்கு அப்பதான் தெரியுது இதை ஏன் ஞானி அடிச்சாரு அப்படிங்கிறது. அப்பதான் சொல்றாரு, சாமி தயவு செஞ்சு இதை இறங்க சொல்லுங்க அப்படின்னு. திரும்பி அந்த கோலை எடுத்து தலையில அப்படி அடிக்கிறாரு. அந்த குரங்கு போய் ஒரு இடத்துல உட்காந்துடுது. இந்த இடத்துல நாம பார்க்கக்கூடியது அந்த குரங்கு அப்படின்னு சொல்றது அந்த உயிரினம், அது நம்மோட மனம். மனம் எப்பயுமே குரங்கு மாதிரி தான் தாவிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிலைச்சு இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா நாம ஒரு இடத்துல உட்காந்து நம்ம தவம் பண்ணணும், இல்ல தியானத்துல இருக்கணும், இல்ல ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு நாம நினைக்கும் போது நம்மளால அதை செய்யவே முடியாது. மனம் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு இது கொஞ்ச நாளைக்கு அதுன்னு தாவிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு செயல்லையும் முழுமையா ஈடுபட விடாது மனம். அந்த மாயையில சிக்கினதுனாலதான் நாம இப்படி இருக்கோம். அப்போ மனதை செம்மைப்படுத்தணும், தவம், தியானம், எண்ணங்களை தூய்மைப்படுத்தணும். எண்ணத்துல எண்ணத்துல சிறப்பான எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்ற நம்ம கருத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால சாதிக்க முடியும். ரொம்ப அழகா சொல்லுவாரு, விட்டு விட போகுது உயிர், விட்ட உடனே சுட் உடலை சுட்டுவிட போகின்றனர் சுற்றத்தார், பட்டதெல்லாம் போதும், இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள், சொன்னேன் நான் அதுவே சுகம் அப்படின்னு சொல்றார். அதாவது நம்ம வாழும் காலத்துல இந்த மாயையெல்லாம் நாம நினைச்சு இருக்கிறத விட இது உடல் அப்படிங்கிறது ஒரு மாயை. அது உடலை விட்ட உடனே என்ன உயிர் விட்ட உடனே என்ன ஆயிடுது, சுட்டுடுறாங்க இல்லையா? அப்போ நாம எதை கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல வாழ்க்கையில நாம இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்களுக்கும் மாயைகளுக்கும் இடம் கொடுக்காம மனதில் எந் எந்த நல்ல ஒரு உயர்வான எண்ணத்தை நிரப்போம் நிரப்புவோம், வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம். இன்னைக்கு நாம மாயை பத்தி பார்த்துருக்கோம். இன்னும் வரும் நாட்கள்ல நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.